ஓம் சாந்தி. நாம் சத்தியமாக நடந்து கொள்ளும் ஆத்மா. நாம் தீவிர புருஷார்த்தி ஆத்மா. நாம் சதா அன்புடன் இருந்து மற்றும் அன்பானவராக ஆக்குகின்ற ஆத்மா. பதவி பெறுவதற்கான ஆதாரம் படிப்பு. நாம் பழைய பக்தர்களாக இருப்பதால் நன்றாக படிக்கின்றோம், நல்ல பதவியும் அடைகின்றோம். தந்தையின் நினைவில் இருப்பவர்களாகிய நாம் நல்ல குணங்களோடு இருக்கின்றோம். நாம் தூய்மையாகிக் கொண்டே செல்கின்றோம். நமக்குள் ராயல் தன்மை வந்து கொண்டே இருக்கின்றது. நமக்குள் பாற்கடல் போன்று இருக்கின்றோம். நாம் மற்றவர்களை பார்க்காமல் நம்மை மட்டுமே பார்க்கின்றோம். யார் செய்வார்களோ அவர்கள் அடைவார்கள் என்பது நம்முடைய புத்தியில் இருக்கின்றது. சிவபகவான் தந்தையாகவும் இருக்கின்றார். அவர் அவசியம் வருகின்றார். வந்து நம்மை சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்குகின்றார். ராஜயோகம் கற்பதன் மூலம்தான் சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக நாம் ஆகின்றோம். எந்த அளவு நாம் தந்தையின் நினைவில் இருக்கின்றோமோ அந்த அளவு தூய்மையாகிக் கொண்டே செல்கின்றோம். அனைவருக்கும் எல்லையற்ற தந்தையின் அறிமுகத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். இங்கு உலகில் அமைதியை ஸ்தாபனை செய்வதற்கு நிமித்தமாக இருக்கும் நமக்கு தந்தை உலக ராஜ்யத்தை பரிசாக கொடுக்கின்றார்.
கொடுக்கக்கூடியவர் பகவான் தந்தை. இது சூரிய வம்ச உலக ராஜ்யம். நம்முடைய புத்தியில் முழு உலகின் சரித்திர பூகோளம், வர்ணம் போன்ற அனைத்தும் உள்ளன. உலக ராஜ்யம் அடைவதற்காக நாம் முயற்சி செய்கின்றோம். சேவை செய்பவர்களாகிய நாம் நம்முடைய சேவையின் முழு செய்தியை தந்தைக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். கீதையின் பகவான் நம்மை உலகிற்கு எஜமானர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். நாம் பிராமண வம்சத்தினராக இருக்கின்றோம். பிறகு தெய்வீக வம்சத்தினராக ஆகின்றோம். சத்திய தந்தை சத்தியமானதாக ஆக்குகின்றார். தந்தைதான் வந்து சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்குகின்றார். நம்மை தெய்வீக குணங்களை தாரணை செய்விக்கின்றார். என்னிடத்தில் எந்த அசுர குணம் இல்லைதானே என்று தனக்குள் சோதனை செய்கின்றோம். உண்மையில் இது ஞானம் மற்றும் விஞ்ஞானமாகும். இதன் மூலம் நாம் நம்மை மிகவும் உயர்ந்தவர்களாக ஆக்கிக் கொள்கின்றோம். நாம் சதா எச்சரிக்கையுடன் இருக்கின்றோம். நாம் தந்தையிடம் மட்டுமே பலியாகின்றோம். நாமும் சுயம் நன்மை செய்து கொள்கின்றோம். நம்முடைய புத்தியில் சக்கரத்தின் ஞானம் இருக்கின்றது. இது புது உலகம் மற்றும் பழைய உலகிற்கான விளையாட்டாகும். அனைத்தையும் விட முதல் முக்கிய விஷயம், தந்தையை நினைவு செய்வதால் நாம் தூய்மையாளர்களாக ஆகிவிடுகின்றோம். நமக்கு படிப்புதான் மிகப்பெரிய திருவிழா ஆகும். இதன் மூலம் நமக்கு எவ்வளவு வருமானம் ஏற்படுகின்றது?
இந்த பழைய உலகை மறந்து தனிமையானவர்களாக நாம் ஆகிவிடுகின்றோம். மேலும் வீட்டை நினைவு செய்கின்றோம். நமது சுகதாமத்தையும் நினைவு செய்கின்றோம். மிக இனிமையாக, அமைதியாக, அன்பாக நாம் பேசுகின்றோம். நாம் அமைதியின் மூலம் வெற்றி அடைகின்றோம். ஒரு தந்தையிடமின்றி வேறு யாரிடத்திலும் நாம் அன்பு செலுத்தாமல் இருக்கின்றோம். தந்தையிடமிருந்து எவ்வளவு சொத்துக்கள் அடைய விரும்புகின்றோமோ அந்தளவு நாம் எடுத்துக்கொள்கின்றோம். நாம் எவ்வளவு விரும்புகின்றோமோ அவ்வளவு நமது படிப்பின் மூலம் அடைகின்றோம். ஹோலி என்றால் எந்த விஷயம் முடிந்து விட்டதோ, கடந்து விட்டதோ அதை முற்றிலும் அழித்து விட வேண்டும். கடந்ததை கடத்திவிட்டு நாம் முன்னேறி செல்கின்றோம். இதுவே ஹோலி கொண்டாடுவதாகும். கடந்த விஷயங்கள் மிகவும் பழைய ஏதோ ஜென்மத்திற்கானதாகும் என்று நமக்கு அனுபவம் ஆகின்றது. அப்படிப்பட்ட ஸ்திதி இருக்கும் பொழுது நம்முடைய புருஷார்த்தத்தின் வேகம் அதிகமாகின்றது. தனது மற்றும் மற்றவர்களின் கடந்த விஷயங்களை ஒரு பொழுதும் சிந்தனையில் கொண்டு வராமல் இருக்கின்றோம். புத்தியில் வைக்காமல் இருக்கின்றோம் மற்றும் வர்ணனையும் செய்யாமல் இருக்கின்றோம். அதனால் நாம் தீவிர புருஷார்த்தியாக ஆகின்றோம். சத்தியமான தந்தை சத்தியமானவர்களாக ஆக்குவதற்காக வந்திருக்கின்றார்.
ஆகையால் நாம் சத்தியமாக நடந்து கொள்கின்றோம். நமக்குள் எந்த அசுர குணம் இல்லைதானே? நாம் அதிகம் பேசுவது கிடையாது அல்லவா என்று நம்மை சோதித்துக் கொள்கின்றோம். மிக இனிமையானவர்களாக ஆகி அமைதியாக மற்றும் அன்பாக பேசுகின்றோம். முரளியின் மீது மிகுந்த கவனம் கொடுக்கின்றோம். தினமும் முரளி படிக்கின்றோம். தனக்கும் மற்றும் பிறருக்கும் நாம் நன்மை செய்கின்றோம். ஆசிரியர் என்ன காரியம் சேவை கொடுக்கின்றாரோ அதை செய்து காண்பிக்கின்றோம். ஹோலி சப்தத்தின் அர்த்தத்தை வாழ்வில் கொண்டு வந்து புருஷார்த்தத்தின் வேகத்தை அதிகரிக்கக்கூடிய தீவிர புருஷார்த்தி ஆத்மா நாம். அன்புதான் சகஜ நினைவிற்கான சாதனமாகும். ஆகையால் சதா அன்புடன் மற்றும் மற்றவர்களை அன்பானவர்களாக ஆக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.